இவ்வளோ மெடலால் வாங்கி வச்சுக்கிறீங்களா?
ஆரோட்டில் போய் போட்டிக்கு போனேன். அதில் முதலிடம் கிடைச்சது.
ஆ
சொந்த வந்தால் மட்டும் இருக்கணும், இந்த வீட்டில் வந்து பார்க்குற அளவில் ஒரு தரம் இல்லை.
இல்லை.
நான் போன இடங்கள் எல்லாமே இந்த 7 இந்த சம்பளங்களை குறைக்கிறது, இந்த அப்படியான பிரச்சனைகளோட நான் அந்த விட்டு நான் வேலையில். ஆனால் செய்கிற வீட்டுக்கார சொல்லுவாங்க, மற்ற ஆக்களோட அந்த பொடி நல்லா வேலை செய்வாங்க. ஆனால் சம்பளம் திரைக்கில் வந்து நான் அவங்களை கூட்டி கொடுத்து எனக்கு குறைச்சி தரேன். அந்த அதோட தான் நான் விட்டு நான் வேலையை.
Chumma Oru Trip நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு அழகான வித்தியாசமான காணொலி மூலம் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் மணியந்தோட்டம் 12ஆங்குறுக்கு தெருவன்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். என்ன விஷயத்துக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, ஒரு அண்ணா அவரால் அவர் மட்டும் இல்லை, அவருடைய குடும்பமே சேர்ந்து நிறைய பொருட்கள் எல்லாமே இங்கே உற்பத்தி செய்து கொண்டிருக்கணும். அதாவது சாக்குகளாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் செய்து கொண்டிருக்கணும். உங்களுக்கு நான் காட்டுற முழுக்களுமே என்ன மாதிரி செய்யணும். என்னென்னா ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே சேர்ந்து ஒரு சுயதொழில் மாதிரி செய்து கொண்டிருக்கணும். அதை உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்கிறேன். வாங்க, வேலை நடந்து கொண்டிருக்குது, கூட்டிகிட்டு போய் காட்டுறேன் என்ன மாதிரி இருக்கட்டும். இப்போ
ஆ
இதில் என்ன வேலை செய்கிறீங்களா?
ஆ இதில் இப்போ நான் கொஞ்சம் குறைச்சி இப்போ எல்லாம் செய்கிறேன், சின்னாக்கெல்லாம் செய்கிறேன்.
சின்னங்களும் செய்கிறீங்களா?
ஓ, இந்த அவர் போடுவார்.
போடுவோம், எல்லாரும் போட தெரியும்.
3 பேர் இருக்குன்னு 3 பேரும் போடுவீங்க.
நாங்கள் டியூஷன் இதில் போடுறோம், வேலையவே கொடுக்குறோம் பெருசு.
ஆ
மூணு பேரும் 3 பேருக்குன்னு 3 பேரும் போடுவீங்க.
ஆ இதெல்லாம் உங்களுக்கு எங்கேருந்து கிடைச்ச இந்த பொருட்கள் எல்லாமே செய்கிறதுக்கானது?
இதில் நாங்கள் விலைக்கு எடுத்து நாங்கள் பழக்கின அவர் தலைவர் இருக்கிறார்ல,
இது
ஆமாம்.
அவர் வந்து சொல்லி இவருக்கு அறிமுகப்படுத்தி இப்படி ஒரு மிஷின் இருக்குன்னு சொல்லி இன்ன விலைக்கு எடுக்கிறேன்.
எங்களை கீழே முதல்ல ஆரம்பம் கீழே நிறுவனத்தால் இப்போ வந்து இப்படி உதயபுரத்தில் பழக்கினாங்க.
ம்
பழக்கங்களை வந்து அப்போ நானும் போய் பார்த்து கூப்பிடு, ஒரு ஆள் கூப்பிட்டு போய் பார்த்தேன். பார்த்து சரி பழகுவோம் என்று கூட பழகினேன். 10 நாள் பழகினேன். அப்புறம் இப்போ நான் பழகி கொண்டு இருக்கிறேன்.
ஆ பழகி நீங்கள் பழகி கொடுத்துட்டு இருக்கிறீங்களா எல்லாருக்கும்?
ஓ, நான் இப்போ கிட்டத்தட்ட 7 இடத்துக்கிட்ட பழகி இருக்கிறேன்.
பழக்கினீங்களா?
ஓ, பழகி இப்போ அவங்களும் இந்த சொல்லி செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
எல்லைக்குட்டி
ஆ
அல்ல இப்படி வெண்புறவைகளை பழக்கினாங்க.
இது என்ன மாதிரி இதில் வருமா அந்த உழைப்புகள் எல்லாம் பெறக்கூடிய மாதிரி இருக்குமா என்ன மாதிரி?
இப்போ தற்சமயம் இப்போதைய சூழ்நிலைக்கு சாப்பாட்டுக்கு வரும்
ம் சாப்பாட்டுக்கு மட்டும் போதும்.
வருமானம் தெரியல. அது சாப்பாட்டுக்கு அதுவும் கொஞ்சம் மட்டுத்தான். இப்போ தெரியும். இப்போ வந்து சாப்பாடு விலைவாசியில் வந்து யார் இதை நாடுறாங்க, எல்லாருமே சாப்பாடு சாமான் மட்டும்தான் நாடுவாங்க.
அதுதான்.
இதுகள் வந்து எங்கனக்கே இருந்துட்டாரும் பெருநாள் திருநாள் வருஷங்கள் இந்த அப்படியான நேரங்களில் ஓடும்.
அப்போ இதுகளை இதாண்டு நீங்கள் இப்போ எங்கள் யாழ்ப்பாணம் எல்லா இடமும் கொடுக்குறீங்களா என்ன மாதிரி?
நாங்கள் இப்போ இந்த இது வந்து கடையை கொடுக்கோம். இது வந்து கடையை கொடுக்க வலிக்கிறதில்ல. நான் செய்த காலத்திலிருந்து வீடுகளுக்கு தான்.
இங்கே ஊருக்குள்ளேயே வாங்குறவங்களா இல்லை வெளியிடத்துலேருந்து வந்து வாங்குறவங்க?
இப்போ இல்லை இல்லை, நான் போகிற இடங்களில் கேட்டு கேட்டு கேட்குறாக்களை கொண்டு கொண்டு கொடுக்குறேன்.
ஆ.
மற்ற பருத்துறையை கொடுத்துருக்கிறேன், முல்லைத்தீவுக்கு கூட அனுப்பியிருக்கிறேன். இப்போ வீடுகளில் தான் கடையில் கொண்டு சொல்லி இன்னும் இதாக பெருசாக இதாக இல்லை. காரணம் விளக்குமாறுகள் வந்து
ஏன் கடையிலுக்கும் கொடுத்துருக்கலாமே கேட்டு.
கடையில் கொடுக்கலாமாக்கா என்னென்னு சொன்னால், இருக்கிற இந்த நாங்கள் கொள்வனம் செய்கிற விலைக்கும் அவங்க கேட்குற விலைக்கும் கட்டாது.
அவங்க குறைய விலைக்கு கேட்பேன்.
அவங்க குறை விலையை கேட்குறாங்க. இப்போ அவங்க இப்போ எங்களுக்கு வந்து இப்போ ஒரு சாக்கு அடிக்கணும்னு சொன்னால் நார்மலாக அடிக்கிறாங்க, 1 கிலோ கைதில் அடிப்பாங்க.
ஒரு சாக்கு எவ்வளோ வரும்?
இப்போ நான் அடிக்கிற நிறுத்த கூட வரும் இந்த. ஏன்னா கொஞ்சம் பெருசாகவும் அடித்து தான் போடுறது.
மொத்தமாக?
அப்போ அதால் எனக்கு வந்து கொஞ்சம் கூட முடியும்.
இறுக்கமாக செய்கிறபடியா
2 கிலோ ஏன்னா கலர் எல்லாம் வந்து விலை கூடின கலர் முழுக்க சிகப்பும் பச்சையும் தான் விலை குறைவு.
ஆ.
இந்த கலரெல்லாம் விலை கூட. இதெல்லாம்
இது ஆர்டருக்கு இப்போ செய்கிறீங்களா இல்லை?
இது எனக்கு இப்போ என்னென்னு சொன்னால் ஓடரும் இருக்குது. இந்த இப்போ இந்த நான் சொன்னேன் பழகின முஸ்லீமாக்கன்னு சொல்லி அவங்க கேட்டவங்க.
ஆ.
அப்போ அவங்க என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் பழக்கினபடியே தாங்க கொடுக்குற இடத்த கொடுத்து தரோம்னு சொல்லி எனக்கு கூடுதலாக வந்து கடைக்கு கொடுத்து செய்கிறதுக்கு இப்போ இன்னும் இது காணாது, பொருளாதார இதுகள் காணாது.
ம். ம். பொருளுக்கான.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் செஞ்சு கொண்டு இருக்கிறேன். விளக்கு மரம் அப்படித்தான்.
ஆ.
இப்போ பலகைகள் எடுக்கிறனாலும் கொடுத்து போட்டு அந்த காசை கொண்டே பலகை எடுக்கணும்.
அந்த மிச்சம்ன்றது இல்லை, அப்படி எடுக்கிறதே தெரியுமா?
முதல் வச்சு மிச்சம் பண்ண வராது. ஏன்னா அவ்வளோத்துக்கு முதல் என்ன செஞ்சு என்னென்னு சொன்னால் அந்த 2 வருஷத்துக்குள்ள எங்களுக்கு பழைய இந்த 2 வருஷத்துக்குள்ளேயும் வந்து எங்களுக்கு வந்து முடக்கம் தானே எல்லாம்
இப்போதான் வளர்ச்சி அடைஞ்சு
ம்.
முடக்கத்தில் கிடந்தபடியாக பெருசாக ஓட்டங்கள் இல்லை.
இல்லை.
இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் விளக்குமாறு போகுது.
ஆ.
இப்போ இந்த மாதம்தான் கொஞ்சம் கூட கொடுத்துருக்குறேன்.
நீங்கள் தான் கொண்டு கொடுக்குறதா இல்லாடோ?
ஓ நாங்கள் முந்த முடிச்சுங்க ரெண்டு பேரும் போவோம், தோல் அடிச்சிட்டு போவோம்.
என்னத்தில்? மோட்டர் சைக்கிள் இருக்குது, அது வழியே பரவாயில்ல. ஆ. தம்பதிகளாக போவீங்க அப்போ.
பலகை எல்லாமே இருந்தால் தான் எடுத்துட்டு வரலாம். மக்கள் ஏனைய பலகையெல்லாம் கொண்டு வரணும்.
எல்லாமே சேர்ந்து தான், தனியாண்டு இல்லை.
பலகை இதுகள் எல்லாம்
எல்லாமே குடும்பத்தோடு தான். பல எடுக்க போனானா, விளக்குமாறு கொடுக்க போனானா, கால் மீதி கொடுக்க போனானா, எல்லாமே சேர்ந்து தான்.
சரி, தான் போகிறோம். அப்போ இது மட்டும்தான் தொழில் செய்கிறீங்களா இல்லை வேறு ஏதாவது இருக்கா?
இப்போ இது மட்டும் இந்த பானம் ஓடி கொண்டு வந்தாலும் கொஞ்சம் உடம்பு இது சரியில்லாதால அதில் நிப்பாட்டி போட்டு இப்போ இதோடைய
அப்போ இதை நம்பித்தான் உங்களோட வீடு இருக்குதா? இப்போ எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
3 பேர்.
ஆ, ஒன்று சின்ன ஆக்கள் என்ன?
3 பேர் இல்லை, இவர் மூன்றாவது.
ஆ.
ஒரு ஆள் ஏழாம் ஆண்டு
ரெண்டாவது ஆள் கிளாஸுக்கு போயிட்டா, மூத்தவர் இருக்கிறார். அவர் இந்த வருஷம் 11ஆம் ஆண்டு.
ஆ. நான் இந்த சின்ன ஆக்கள்னா உங்களை.
இது பக்கத்தில் இங்கே அந்த அஞ்சம்
இது அண்ணா ஒரு சாக்கு செய்ய உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு மணி நேரம் முடிக்கும்.
இருந்த இடத்துலயே செய்துட்டு
ஓ இருந்த இடத்துல
இது மட்டும் இல்லை, இது செய்து போட்டு இனி இதை கலட்டி ஒரு இதில் வச்சு ஒவ்வொரு கம்பியாக இழுத்தெடுக்கணும்.
இப்போ நீங்கள் ஆ
இழுத்து எடுத்து எடுத்து அதுக்குள்ள குத்தூசி இருக்குது, அதில் மாறி மாறி கயிறு வரும். இந்த இருக்குது.
நிறைய வேலை இருக்கு அப்ப என்ன?
ஓ வேலை இருக்குது. இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு ஓட்டைக்கும் இந்த கயிறு போய் போய் வரும்.
ஆ இல்லை, இப்போ இந்த கம்பி எடுத்து அது கலண்டுருமே என்ன? இதுக்கு ஏதாவது மாதிரி.
ஒரு ஒரு கம்பி இழுத்து போட்டு அந்த அந்த கைத்தை விடுவோம்.
ஓ
விட்டுட்டு அப்புறம் மற்ற கம்பி இழுத்துட்டு இஞ்சால பக்கம் விடுறது. அப்புறம் திருப்பி இந்த கம்பி இழுத்து போட்டு இதால் விடுறது. இப்படி மாறி மாறி வரும். இப்படி வளைஞ்சு வளைஞ்சு கலரு மாதிரி.
ஓ, இல்லைன்னா கலண்டுருமே என்ன?
இது வந்து ஒரு கயிறு அறந்தாலும் கலராது.
ஆ
ஏன்னு சொன்னால் இந்த பின்னி பின்னி தானே வரும், இந்த எஸ் வடிவில் தானே வர்றது.
ஓ
அப்போ ஒரு இது அறந்தாலும் மற்றது கலரை விடாது. மற்ற ஒவ்வொரு கயிற்றுக்களையும் வந்து இடையிடையால் கயிறு வரும். அப்புறம் கடைசியில் ஃபினிஷிங் வந்து ஒவ்வொரு கயிறு வரும். அப்போ இதில் இடையில அறந்தாலும் இதென்ன அது அப்படி இருக்கும். இந்த கொழும்புத்துறை நாங்கள் ஒரு எக்ஸிபிஷனுக்கு போனாங்க. அங்கே ஒரு அம்மா 10 10 கொண்டு வா. நாங்கள் எக்ஸிபிஷன் போகிற நேரங்களில் சொல்லுவா 3 வருஷம் வச்சுக்கிறான் தாங்க ஒரு இது 3 வருஷத்துக்கு பாய்ப்பா வந்தாங்கன்னு சொல்லி.
ஆ இது உண்டா? ஆ
இந்த சுவாமியார் இதுன்னு சொல்லி ஒன்று இருக்குது தானே இதில், அந்த இதில் இப்போ
ஓகே. இப்போ உங்களுக்கு அந்த வெளிநாட்டுக்காரர் வந்து வாங்குறவங்களா என்ன மாதிரி?
என்ன அப்படி ஒரு இது எங்களுக்கு இதுதானே இல்லை.
ம்
ஒருக்கா அந்த கண்காட்சியில் வச்சு கேட்டவையல் அதோட அந்த கொரோனா இது வந்துச்சு, அதோட அந்த இது இல்லாமல் போயிட்டு
ம் கொரோனா எல்லாத்தையும் இதாண்டு ஓடுதுன்னு.
எல்லாம் போயா போயிட்டு. அப்படியே நான் கொரோனாவுக்கு முதல் வருஷம் நாங்கள் செய்யக்குள்ள கேட்டவங்க வந்து இந்த கால் மீதி தாங்க இதன்றன்னு சொல்லி அவையல் தாங்கள்
தங்கச்சி இதெல்லாம் அவரை
உங்களா மெடலால் வாங்கி வச்சுக்கிறீங்க?
ஆரோட்டில் போய் போட்டிக்கு போனேன்.
இந்த
ஆ ஆ
அதில் முதலிடம் கிடைச்சது விளக்குமாறு அடிக்கிறதுக்கு. வேறு இன்னொன்று அது தந்த விருது தந்தவங்க அது சின்ன ஒரு உடஞ்சா போல் அது சேதாரண்டு கொண்டு போனாங்கன்னு தரையில் கொண்டு வந்து
இப்போ நீங்கள் இது செய்கிறதால இப்போ உங்களோட சொந்தக்காரர் எல்லாம் ஏன் இந்த வேலை செய்கிற வேறு இதுகள் அப்படி ஒன்றும் சொல்லலையே உங்களுக்கு?
இல்லை.
இல்லை
சொந்த வந்தவன் இருக்கணும், இந்த வீட்டில் வந்து பார்க்குற அளவில் ஒரு தரம் இல்லை.
இல்லை, பேருக்கு தான் இருக்கணும் எண்ணிக்கைக்கும்.
வேறு இருக்கிறோம் அவையில நம்பியும் இல்லை தானே.
அதுதான் எங்களுக்கு என்ன கையில் ஒரு தொழில் இருக்குது தானே.
இதுக்கு மட்டும் இது போகிறது.
இது நல்லா இறுக்கம் இருக்குமா இது என்ன?
ஓ இது இப்போ 4 பேர் போடுறோம்னு சொன்னால் இதால் தட்டி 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 அப்போ அந்த இறுகி கொடுக்கும்.
ம் ஓ ஆ அந்த இருக்குதானே.
இப்போ தட்ட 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 அது இறங்கும் கீழே. சில இடங்களை செய்கிறாங்க, தட்ட மாட்டாங்க, அப்படியே போட்டுட்டு போயிட்டு கலாட்டிடுவாங்க.
ஆ அதான் அந்த இடைவெளி தெரியுமே என்ன?
அப்போ இடைவெளிகள் தெரியும். மற்ற அந்த மிதி வந்து அந்த இது இல்லாமல் இருக்கும், சோறு மாதிரி. இப்போ தூக்கி வச்சா அப்படி நிமிர்ந்து நிற்காது.
இது நிற்கிது அப்படியே.
இது நிற்கும், அது சிலது நிற்காது.
ஆ
ஏன்னா அது அந்த நாங்கள் எவ்வளோத்துக்கு அடிக்கிறோமோ அவ்வளோத்துக்கு இறுகும், அவ்வளோத்துக்கும் ஒவ்வொரு கம்பிகள் அட்டைக்கையும் இருக்குது.
கஷ்டமா இருக்குமே என்ன?
பயங்கர கஷ்டம், வருத்தம் வரும். இதெல்லாம் வருத்தம் கூட.
ஆ
ஒவ்வொரு கம்பி முழுத்து எடுக்கிறதுல
இருக்கிற ரத்தெல்லாம் போயிடும் அப்படியே. இருந்து செய்யணுமே முதல்ல ஒரு மணித்தியாலும் என்ன?
ஒரு ஓ இப்போ எங்களுக்கு ஒரு மணி நேரம் ஓகே. இப்போ பொம்பளையில் செய்கிறோன்னு சொன்னால் அப்படின்னு 2 2.5 மத்தியெல்லாம் பிடிக்கும் வேலைக்கு. என்ன சொன்னால் கை வேகம் வேணும்.
ஆ
இப்போ எனக்கு இந்த மிஷின் எல்லாம் வந்து இப்போ நல்லா இதாக போயிட்டு, இப்போ இதெல்லாம் கம்பியெல்லாம் இதாக போயிட்டு இல்லை, செய்து செய்து கம்பியில் இனி இதெல்லாம் மாற்றணும் மாற்றணும் எங்கே இப்போ ஒரு நாங்கள் செய்ய இந்த மிஷின் செய்ய எங்களுக்கு 6500 ரூபா முடிஞ்சது.
பழக்கம் வந்துட்டு அப்படியா மாற்றணுமே என்ன? ம்
இப்போ 11,000 ரூபா.
எல்லாமே விலை கூடிட்டு போகுது. ஆனால் நீங்கள் செய்கிற பொருள் மட்டும் அப்படியே இருக்குது.
நீ செஞ்சா
என்ன விலை
அது மட்டும் அப்படியே இருக்குது.
நீ கம்பிகள்
நான் அதான் இப்போ நாங்கள் வேண்ட சாமான்களுக்கு எல்லாம் விலை போகுது. இப்போ இந்த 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 விளக்குமாருக்கு எனக்கு கிட்டத்தட்ட லாபம் பண்ணி பார்த்தா ஒரு 40 50 ரூபா தான் பெறும் ஒன்றில்.
ஒன்றில் என்ன இருந்து செய்கிற நேரம் கஷ்டங்கள்.
இப்போ இது ஒரு விளக்குமாறு அடிக்கிறோன்னு சொன்னால் இப்போ கிட்டத்தட்ட ஒரு விளக்கு மருந்து செய்து அடிக்கிறது அரை மணி நேரம் முடிக்கும்.
ஆ
எல்லாம் இதாக அரை மணி நேரம் வேணும்.
2 கிழமை இல்லை கூட பிடிக்கும் மேடம். இல்லை
இப்போ ஒரு விளக்குமாருக்கு இப்போ இதுன்றா இப்போ எல்லாமே செய்கிறோன்னு சொன்னால் இப்போ நாங்கள் தகரம் வளையம் அடிக்கிறோம், நாங்கள் விரிக்கிறது கிளிப்படிக்கிறோம், இது ஒவ்வொன்றும் வெட்டுறதுக்கெல்லாம் டைம் பிடிக்கும்.
ஆ நல்லா இதாக இருக்குன்னு.
இந்த அந்த இதெல்லாம் வெட்டி செட் செய்துட்டு வச்சிருந்தா தான் செய்யலாம். இது
இதுவெல்லாம் பட்டி வச்சிருக்கோம். இல்லை இல்லை உடனே பட்டி செய்யறேன்னா சரியான
ஆ
கஷ்டம்.
கஷ்டம் நேரம் ஆகும் என்ன?
நேரப்பாடு
இப்போ நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் முதல் வளையத்துக்கு தகரம் வெட்டி வைப்பேன், விரிக்கிறதுக்கு வெட்டி வைப்பேன், இப்போ நீ வளையம் அடிச்சு வைப்பேன்.
ம் ம்
எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு தான் அப்புறம் பலகை வெட்டுறது. பலகை வெட்டி போட்டு தான் அப்புறம் ஈக்கெல்லாம் இறுக்கி இருந்தால் இப்போ விரிக்கிறதுக்கு கண்டு இருந்தால் ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே ஒரு 10-15 விளக்கு மாதிரி விரிக்கலாம்.
2 10-15 நிமிஷம் தண்டுறீங்களா? இந்த ஈக்கள் எல்லாம் வந்து எடுக்கிறீங்க.
ஈக்கில் முதல் நாங்கள் வாழ்ந்து நாங்கள் ஓலையில் எடுத்து வாருவா புள்ளையில் ஓலையெல்லாம் எடுத்துகிட்டு வாரது.
இந்த இது அந்த ஓலையில் அந்த ஓலையில அந்த ஓலை கிடாக்கு பேங்க
இப்போ கொஞ்சம் என்னென்னு சொன்னால் இப்போ ஆக்களுக்கு கொஞ்சம் வருத்தம் இந்த வேறுறதுனால. இப்போ அதால் விலைக்கு எடுக்கிறாங்க.
கைகள் உழைப்பு.
விலை கடுக்க பரவாயில்லையா உங்களுக்கு கஷ்டம்?
விலைக்கு எடுத்தால் இன்னும் எங்களுக்கு நட்டம்.
அது நட்டம் தானே
விலைக்கு எடுக்க நட்டம். நாங்கள் முதல் 40 ரூபாய்க்கு எடுத்து நான் இப்போ 50 ரூபாய்க்கு எடுக்கிறேன். ஆனால் இன்னும் கூட சொன்னால் எடுத்து செய்யலை.
செய்யல அதான்.
எனவே இந்த ஓலைகள் இப்போ ஓலையெல்லாம் வெட்டுறாங்க. இப்போ கூட கேட்கணும். இப்போ கூட கேட்டால் எங்களுக்கு விளக்கு மரம் கூட போகணும்.
ஓ ஆனால் அது அவ்வளோத்துக்கு விலை போக இல்லையே,
அப்படி எங்களுக்கு அப்படி போகாத பட்சத்தில் எங்களுக்கு விளக்கு ஈக்கில் எடுத்து என்ன
எடுத்து பிரியோசனம் இல்லை.
இந்த டவுனுக்குள்ள கொண்டு போனாலும் இல்லை கொஞ்சம் தான் கேட்பேன்.
சொன்னால் இப்போ எனக்கு இந்த ஒரு தடிக்கேக்கா 110 ரூபா முடியும்.
அது தடிக்கு 110 ரூபாவா?
இது
ஒரு தடிக்கு 110 ரூபா முடியும். ஒரு இந்த பலகையில் வெட்டி எடுக்க இந்த பலகையில்
ஆ இங்கே பலகை வச்சிருக்கிறீங்களா என்ன?
அதை எடுக்கணும். அந்த
இதில் இனி வெட்டி எடுக்கணும். வெட்டி எடுத்து இதுக்கு ஏற்ற மாதிரி சீவி எடுக்கணும்.
என்ன பலகை இது?
இது சப்பு பலகை இருக்குது, மாவு மாறி மாறி எடுப்பேன். இந்த என்ன பண்ணுற பலகை இப்போ பலகையில் ஒரு பலகையோட வந்தேன்.
அந்த கடையில இருக்கிற பொருள்
ஏன்னா பலகையிலும் இப்போ இப்படித்தான் வேறத்தோட ஒரு அவங்க என்ன சொன்னால் இப்போ ஒரு இந்த முறைக்கு ஒரு விலை, அடுத்த முறை வரைக்கும் ஒரு விலை என்று கூடி கொண்டு போகுது. அப்போ அதாலேயும் எங்களுக்கு இழப்பு.
வர்றதை விட போகிறதான் கூட பார்க்குறேன்.
இனி அதை விட இப்போ சில வல்ல மொக்க அந்த தடியில் இதுகள் வந்துடும். இந்த மொக்கன்னு சொல்லுவாங்க, அது வந்துட்டுன்னு சொன்னால் உடைக்கும்.
ஓமோ ஓமோ பிரியோசனம் இல்லாமல் போடுது
உடைச்சா அது அவ்வளோ அந்த தடியை தூக்கி போட வேண்டிய.
போட வேண்டிய.
முதல் ஆரம்பத்தில் என்ன குளமான தடி உடைஞ்சு கொடுத்து உடைஞ்சி அப்புறம் நாங்கள் அந்த உடையிறாங்களுக்கு நான் திருப்பி தடி போட்டு கொடுக்குறேன்.
ஆ திரும்ப போட்டு கொடு.
அப்படி போட்டு கொடுக்கலாம் எனக்கு நட்டம்.
அது நட்டம் தானே. சரி, எனக்கு கொஞ்சம் நீங்கள் பின்னி காட்டுனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நாங்கள் எல்லாம் பூ மாலையில் செய்யக்கூடிய அந்த மாலையெல்லாம் பார்த்துருப்போம், பூவில் செய்யக்கூடியது. இதெல்லாம் இங்கே பாருங்க வித்தியாசமாக கிடக்கு. பனை ஓலையில செய்தது என்ன? இந்த நீத்து பட்டியெல்லாம் பின்னுற அந்த அதான் என்ன?
அது ஃபைனல் அதே இதுதான்.
ஆ.
இது வெள்ளை குருத்தை எடுத்து நாங்கள் கலர் போடுறது, காய விட்டு போட்டு கலர் பச்சையாக எடுத்து அவிக்கணும்.
ம் ம்
கலரை போட்டு அவிச்சிட்டு காய விடணும்.
இந்த ஓலையில அங்கே இருக்குல்ல.
இந்த
ஆ, இங்கே இருக்குது தானே எல்லாம் அளவுக்கு ஏற்ற மாதிரி வெட்டணும்.
இது நாங்கள் சத்தம் இது தகடு சச்சி அதுக்கேற்ற சைஸுகள் இருக்குது.
ம்
சைஸுகளுக்கு ஏற்ற மாதிரி வெட்டி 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 எடுக்கிறது. இப்போ ஒவ்வொரு மாலைக்கு ஏற்ற இதில் 18 இன்ச்சு உயரம் வரும், இதில் டபுள் இது வரும், இடையில குஞ்சம் வரும், மேலுக்கு வந்து ஒரு பட்டி வரும்.
ம் கொஞ்சம்
அந்த பட்டி இழைச்சி இப்போ சந்தன மாலை எப்படி போடுறோமோ அதே மாதிரி ரவுண்ட் எல்லாம் வச்சு வரும்.
பட்டியா? ஓகே, வச்சு வரும். இது என்ன செய்கிற நீங்கள்? இது கொடுக்குற நீங்களா என்ன மாதிரி?
இப்போ இதுகள் வந்து இப்போ யாரும் அந்த இப்போ ஃபாதர்ஸ் மேர் ஏஜிஎபி சாலை ஃபங்க்ஷன்னு சொன்னால் கேப்பினும்
ஓ, அந்த பூ மாலை போடுறதுக்கு அது வாடிப்படும் தானே, அதுக்கு இது பரவாயில்லை.
பூ மாலை இது கொடுக்குறது.
இதுங்கண்ட பாரம்பரியத்தின்
கூடுதலாக இப்போ நல்லூர் ஏஜிஎபிசியில் தான் முதல் முதல் அறிமுகம் இந்த பனை மாலை போடுறதுக்கு.
போடுறது நல்லாவும் இருக்கு. அந்த கலர்கள் எல்லாம் போட்டு போட்டு நல்லா நல்லா இருக்கு.
இப்போ நாங்கள் நல்லூர் ஏஜிஎபிசிலே சில கேட்குறோம், சில அடிப்பினும் மாலை வேணுமெண்டு.
ம்.
அப்போ நான் எங்களோட சேர்ந்து பழைய நாள் உதயத்தில் இருக்கிறாங்க.
ஆ,
இப்போ அவையில் மாலை மட்டும் செஞ்சு கொடுத்தாங்கன்னா சரி வேணும்.
அப்போ அவியலுக்கு நீங்கள் சொல்லிவிட்டா அவைய கொடுப்பீங்க.
அவையில் ஓர்டரை கொடுத்து ஏன்னா எல்லாம் செய்யலான கஷ்டம்.
ம். அப்போ இது செய்கிற இல்லையா அப்போ நீங்கள்?
இப்போ கொஞ்ச நாள் செய்யலை.
ஆ.
ஆனால் இப்போ இனி இது வரும். இப்போ இதுகளுக்கு ஒரு நாள் வரும். இப்போ நிகழ்வு வரும், ஒளி விழாக்கள்
நிகழ்வுகள் அதிகம் வந்துட்டா
ம்.
அப்படியான கீடைக்கில் வந்து இப்போ கீடை நிறுவனத்தில் வந்து எந்த இது வந்தாலும் இந்த மாலை தான்.
நிகழ்ச்சிகள் வந்துட்டா
இந்த மாலை தான், வேறு மாலை இல்லை.
பூ மாலை வெள்ளை மாலை எடுக்க மாட்டேனும். எங்களுக்கு வந்து 10 15 கேட்பினும்.
அப்போ அதுகளுக்கு இது ஓடுமே நல்லா கேட்பினோம். அப்போ ஓடும்.
இப்போ ஒரு 5 நாளுக்கு ஒரு 10 கேட்டுட்டு அப்புறம் அட்டாக்குன்னு ஒரு 5-6 நாளைக்கு ஒரு 10 தாரீங்களா 15 தாரீங்களா இது ஒரு அப்படியே சேர்த்து கொடுத்து கொண்டு வந்து நாங்கள்.
ம். அப்போ நீ முதலே சொன்னால் உங்களுக்கு ஓடக்கு நீங்கள் செய்து கொடுப்பீங்க. ஆ.
இப்போ கொஞ்சம் அந்த மழை இயலாதங்களோட தான் குருத்துகள் இதாக இருந்தது.
ம்
அதில் அப்படி நின்றது. அப்புறம் திருப்பி இப்போ நீ திருப்பி ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ இந்த ஒரு நிகழ்வு வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணால் அது அப்படியே போய் கொண்டு இருக்கும்.
ம். இப்போ என்ன நீங்கள் சொன்னீங்க இல்லை, உங்களுக்கு அந்த இந்த காலில் இப்படி ஒரு வருத்தம் வந்தது, அதுக்கு முதல் ஒழுங்காக தானே இருந்தது?
ஏன்னா சின்ன வயசில் ரெண்டு வயசு மட்டும், 2 வயசுல நான் இப்போ எங்களுக்கு தெரியாதுன்னா அம்மாக்கள் அப்பா சொல்கிறாங்க எனக்கு தெரியும்.
ஆ.
2 வயசுல நடந்துருங்க நான் அது அவ்வளோதான் தெரியும் அந்த சொன்னது.
ம். ஆ.
ஆனால் 2 வயசுல அது வார்த்தை சொல்லி எனக்கு பிறக்க இல்லை.
2 வயசுல வந்துட்டு. ஆ, okay okay.
இந்திய 87ஆம் ஆண்டு இந்திய நாமி வந்திருந்தான் அந்த மட்டும்
ஆ. அப்போ அதுலேருந்து இப்படி தான், அதுலேருந்து தான் வேலை செய்துட்டே இருக்கிறீங்க.
இல்லை. நாங்கள் முதல்ல நான் இந்த வேலை செய்யலை. நான் இப்படி தான் இப்போ வாகனங்களோட ஒரு வயரிங் வேலை, அந்த வயரிங் வேலை ஒரு வேலைன்னு நிரந்தரமாக வராது.
ம். இந்த வாகனம் ஓடுறேன்னு சொன்னீங்க.
இப்போ என்னென்னு சொன்னால் நான் போன இடங்கள் எல்லாமே இந்த 7,000 அந்த சம்பளங்களை குறைக்கிறது, இந்த அப்படியான பிரச்சனைகளோட நான் அந்த விட்டு நான் வேலையில்.
ஆ, உங்களுக்கு காலையில் தானே, அப்போ சம்பளம் கொஞ்சம் குறைச்சி கொடுப்போம் அப்படின்ட்டு.
ஆனால் நான் போன இடமெல்லாம் வேலை பரத்துறையிலையும் வேலை செஞ்சு நான் தான். ஆனால் செய்கிற வீட்டுக்கார சொல்லுவாங்க மற்ற ஆக்களோட அந்த பொடி நல்லா வேலை செய்வாங்க. ஆனால் சம்பளம் திரைக்கில் வந்து நான் அவங்களை கூட்டி கொடுத்து எனக்கு குறைச்சி தரேன். அந்த அதோட தான் நான் விட்டு நான் வேலையை ஒரு நாளைக்கு பின்னால் போகக்கூடாதுன்றது
ஆ, ஒரு ஆளை கீழே நாங்கள் வேலை செய்யக்குள்ள ஏதாவது ஒன்று சொல்லி தாண்டி வந்தேன். இது உங்களோட சுயமாக உங்களோட தொழில் தானே.
யாருன்னு சொல்லி
இந்த இதென்ன இப்போ எனக்கு ஒரு என்ன இது என்னண்டா, இப்போ நீங்கள் செய்துட்டு இருக்கிறீங்களோ, இப்போ நாங்கள் எல்லாம் செய்துட்டு இருக்கும்போது விட்டுட்டு போனால் இது கலராது, அப்படி ஒன்றும் செய்யாதோ?
இல்லை இல்லை, இது இப்போ நாங்கள் என்னென்னு சொன்னால் பொருட்கா கட்டி விட்டால் அது அப்படியே நிற்கும்.
அப்படியே இருக்குமே. நான் விட்டுட்டு உடனே போகக்கூடாது, நான் கட்டி போட்டு தான் போடணுமே.
இல்லை ஆ இல்லை, நார்மலாக வந்து இப்போ நாங்கள் இருக்கிறத அப்படியே விட்டாலும் நிற்குங்க.
நிற்கும். மற்றது நோமலாக இருந்தால் தான் வரும்.
இப்போ நார்மலாக போட்டால் அது ஃபுல்லாக இது என்ன ஆகுது, இந்த 2-3 இதுக்குள்ள லைன் வந்து இப்போ
இலகி
இந்த ஒரு நாளும் அப்படி கலர் இல்லை.
நாங்கள் என்ன சொன்னால் இறுக்கித்தானே விடுறது. இப்போ எனக்கு அப்படி ஒரு காலம் கலண்டது கிடையாது.
கிடையாது
இப்போ வேலையும் செய்கிறவெல்லாம் அந்த இப்படியே விட்டாலும் கிடக்கு.
இருக்கு, கட்டிட்டு போகணும்.
ஆனால் முறை வந்து கட்டணும்,
இப்போ உங்கள்கிட்ட வந்து இதுகள் பழகி தாங்களும் செய்ய போகணும் அப்படின்னா நீங்கள் அவையில பழகி கொடுப்பீங்களா?
பழகி கொடுக்கணும். நாங்கள் அப்படி அப்படி வந்து பழகினவ இங்கே
ம்.
பழகின
ஆ.
வீட்டையும் வந்து அங்கே உதயபுரத்துலேருந்து வந்து பழகினவேல் வந்து
இப்பதான் பாருங்க பழகினவன்.
ஆ.
மற்ற இந்த ஃபாதர் இந்த இதுக்கு
பழகி இப்பயும் கேட்டு கொண்டிருக்கணும். பாஸ் யார் வின்சென்ட் பேட்ரிக் சொல்லி அந்த போத வஸ்து பாவிக்கணும் அவியலுக்கு பழக்கம் சொல்லி கேட்டது.
ஆ. ம்.
முதல் போய் பழகி கொடுத்து நான் இப்போ கொஞ்சம் எனக்கு உடம்பு இல்லாதால போகாமல் நிற்கிறேன்.
இப்போ உங்கள்கிட்ட வந்து இப்போ வெளிநாட்டுக்காரர் வந்து அவைகளுக்கு வெளிநாட்டுக்கு கொடுக்கணும் வேணும் அப்படின்னு சொன்னால் அவைகளுக்கு நீங்கள் செய்து கொடுப்பீங்களா?
ஓ விளக்கு மாறைய கொடுத்து நாங்கள்
தயாரித்து கொடுக்குறீங்களா?
மிதி வந்துடுது வெள்ளைக்காரர்களுக்கு மிதி எடுத்து
நீத்துப்படி கொடுத்து நாங்கள் வந்துட்டு
ம். அதெல்லாம் செய்கிறீ இல்லையா அப்போ நேற்று பட்டியெல்லாம்?
நீத்துப்படி செய்கிறேன்னா இப்போ கொஞ்சம் அந்த என்னென்னு சொன்னால்
ஓடர்கள் வந்தா மற்ற இப்ப மழை தானே விட்டுருக்குது.
ஆமாம்,
இப்போ கொஞ்ச நாள் வருத்தத்தில் எங்கிட்ட இருந்தது. அதோட தான் இப்போ கொஞ்சம் நான் இப்போ இல்லைன்னா இப்போ எனக்கு நீத்துப்பட்டியெல்லாம் இப்போ செய்து கொடுத்தா கொடுக்கல.
இதோட எல்லாம் எல்லாம் ஒருமிக்க செய்து முனைக்கலடா.
இப்போ என்ன எல்லாம் செய்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டம்தான்.
கஷ்டம் தானே என்ன? சரி, இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன இடத்துல இருந்து அண்ணா மட்டும் இல்லை குடும்பமாக சேர்ந்த எல்லாருமே கால் மீதி விளக்குமாறு அந்த பணம் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் செய்து கொண்டிருக்கணும். அவை எல்லாமே உங்களுக்கு காட்டியிருந்தேன் நான். இப்போ நிறைய பேர் என்னென்னா எங்களால் முடியாது, எங்களால் இது செய்ய இயலாது அப்படின்னு நிறைய பேர் இருக்கணும். ஆனால் அண்ணா ஒரு முன்னுதாரணமாக இருப்பார் அப்படின்றதுக்காக தான் அண்ணா வெண்டை காணொலி எடுத்து போட்டிருக்கிறோம். இப்போ உங்களுக்கும் தேவை அண்ணா சம்மந்தமான இந்த விஷயங்கள் தேவை அப்படின்னா அண்ணாவை தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே சமயம் நீங்களும் இப்படி பழகி நீங்களும் ஒரு சுயதொழில் செய்யணும்னாலும் அண்ணாவை தொடர்பு கொண்டு நீங்களும் பழகி அண்ணா பழக்கிறதுக்கு தயாராக இருக்கிற அவர்கிட்ட பழகி நீங்களும் ஒரு சுயதொழில் செய்கிறதுக்கு அது ஊக்குவிக்க இருக்கும். கண்டிப்பாக இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் ஒரு பிரியோசனமாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்களை இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ஒருத்தி உங்கள் வயசு.